வீரப்பன் பற்றிய ரகசியத்தை கூறினால் தமக்கும் தமது மகள்களின் உயிருக்கும் ஆபத்து என அவரது மனைவி முத்துலட்சுமி அச்சம் தெரிவித்துள்ளார்.
இந்த படம் வந்து என்னிட்ட அவர் நேரில் பாம்பேயில் சந்திக்கும் போது என் கணவரை பற்றியும் காவல்துறை பற்றியும் என்ன நடந்ததா என்று உண்மை விஷயத்தை தான் நான் படமாக எடுத்து விடுவேன் என்று எனக்கிட்ட உறுதி கொடுத்தார். ஆனால் அவர் சொன்னது ஒன்று, இன்னைக்கு வந்து இந்த படத்தில் தயாரித்து வெளிவந்திருக்கிறது வேற. என் கணவரை பற்றி நிறையா தவறான கதையை வந்து ஏற்கனவே வனயுத்தம் என்ற படத்தில் வந்திருக்கிறது. இது மாதிரி பல்வேறு அவர் நேமில் வந்து தப்பாகவே இது வரைக்கும் எல்லா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டைரக்டர்களும் வந்து அவரை பற்றி எடுத்த ஒரு சில டைரக்டர்கள் வந்து தவறாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போது வந்திருக்கிற இந்த வில்லாதி வில்லன் வீரப்பன் படமும் வந்து ராம்கோபால் வந்து என் கணவரை பற்றி ரொம்ப மோசமான நிலையில எடுத்து காட்டியிருக்காரு. இது கண்டனத்துக்குரியது. ஏனென்றால் இதுவரைக்கும் என் கணவர் வந்து ஆனத்தந்தம் கடத்தினாரு, சந்தனக்கட்டை கடத்தினாரு என்று சொல்கிறார்களே தவிர, ஆனால் அந்த சந்தனக்கட்டையும் ஆனத்தந்தத்தையும் யார் வாங்கினாங்க என்று இதுவரைக்கும் காவல்துறை எந்த விதமான அவர்கள் மீது குற்றச்சாட்டையும் வைக்கவில்லை, எந்த எங்குரியும் செய்ய கிடையாது. அதே மாதிரி திரைப்படத்திலையும் அந்த மாதிரி ஒரு சீன் வர கிடையாது. முற்றிலும் இது காவல்துறையின் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வச்ச சப்ஜெக்டை வச்ச இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. உண்மையான என் கணவருடைய 36 வருட வாழ்க்கை வரலாறு வந்து எனக்கும் என் குடும்பத்தாருக்கு மட்டும்தான் தெரியுமா தவிர வேற எந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் என் கணவருடைய வாழ்க்கை வரலாறு பின்னணி என்னன்னு தெரியாது.